கார்த்திக் இதெல்லாம் கிண்டல் ஆச்சா? ஏன் கார்த்திகேயன் வேற மதமும் வேற விலங்கும் பயன்படுத்தி இது மாதிரி ஜோக் அடிக்க சொல்லுங்க, பூரா போட்டுருவாங்க. ஆக்சுவலா நீங்க கூட பார்த்தா கண்ணாடி போட்ட கார்த்தி மாதிரி தான் இருக்கிறீங்க தம்பி.
ஜி கார்த்திக்னு என்னை சொன்னதுக்கு நீங்க கெட்ட வார்த்தையிலே என்னை திட்டிருக்கலாம் ஜி.
கலப்படம் செய்ய முயன்று இருக்காங்க, இந்த பேட்ச்ல மாட்டிருக்காங்க. நான் என்ன கேக்குறேன், இது மாதிரி எவ்வளவு பேட்சிங் பண்ணாங்களோ, எவ்வளவு பாவம் தெரியாம எழுமலவாடா எழுமலவாண்டான்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம ஆட்கள் வந்து அங்க மொட்டை அடிச்சுட்டு லட்டு வாங்கிட்டு அது தின்னு இருக்காங்களோ. ஒரு நாட்டுடைய கட்டமைப்பே அரசியல் சாசனத்துல தான் வரையறுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு மனிதன் கூட நீ வாப்பா, நீயும் கிறிஸ்டின் ஆயிடு, நீயும் இந்து ஆயிடு, நீயும் முஸ்லிம் ஆயிடுன்னு சொல்றதுல கூட அவனுக்கு சுதந்திரம் இருக்கு. இந்த வலைதளங்கள்ல போயிட்டு இருந்தேன், நிறைய பேர் கொச்சப்படுத்துற மாதிரி எழுதினாங்க, ரொம்ப புண்படுத்துற மாதிரி எழுதினாங்க. அதுல நான் பார்த்ததுல வந்து சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா வந்த பேர்ல பேரை பார்த்தேன், அதுல யாருமே இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இல்ல. ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் சொல்றதுக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல விவேகானந்தர் வந்து ஒரு கடிதாசு எழுதுறார், ஒரு பெரிய ஆன்மீக அலை இந்த உலகம் எங்கும் போகும், அந்த அலை தமிழ்நாட்டில் இருந்துதான் கிளம்பும். இந்து தர்மத்தை சேர்ந்த ஒரு மாட்டு பண்ணையில நிச்சயமா இதுல இது மாதிரி இந்த கலப்படம் நடந்திருக்காது. எவ்வளவு ஒருத்தன் வந்து நடுவுல வந்து கத்திக்கிட்டு இருக்கானுங்க, இதுல இல்ல இல்ல மாட்டோடைய பால் வச்சு பார்த்துதான் அனிமல் ஃபேட். ஏண்டாடே இவங்க எல்லாம் வாத்து மடையிறாங்களா? ஒரு ரொம்ப கேனத்தனமான ஒரு கெட்ட தன்மை மனிதர்களுக்குள்ள இருக்கு. அதுக்கு பேரு விக்டிம் ஷேமிங்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் life line hospital chairman doctor Rajkumar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
திருப்பதி லட்டு விவகாரத்துல சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இதை கிண்டல் செய்வது மட்டுமல்லாமல் மாட்டில் இருந்து வரக்கூடிய நெய்யை பயன்படுத்தி அதை செய்யும் போது சாப்பிட்ட நீங்க ஏன் வந்து மாட்டிலிருந்து தானே அந்த கொழுப்பையும் எடுத்து அதுல சேர்த்திருக்காங்க, ஏன் அதை சாப்பிடக்கூடாது, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கூட ஒரு முரண்பட்ட ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கின்றனர். இது இந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஒரு பெரிய மனவேதனையும் உண்டாக்கி இருக்கிறது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இதுக்கு you must go back to நம்ம அரசியல் சாசனம். ஒரு நாட்டுடைய கட்டமைப்பே அரசியல் சாசனத்தில் தான் வரையறுக்கப்பட்டிருக்கு. We all follow the constitution. Constitution தெரிஞ்சாதான் நம்ம வந்து ஒரு குடிமகனா இருக்க முடியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வரைக்கும் இந்த கட்டுரைகள் இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வரைக்கும் வெறும் மதங்களை பத்தி, மதத்தை எப்படி நம்ம சமுதாயத்துல கொண்டு வரணும். அது இருபத்தஞ்சுல சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மனிதன் எந்தவித ஒரு ஆப்ஜெக்டை எடுத்து அவன் வழிபடுறானோ அவனுக்கு கம்ப்ளீட் ஃப்ரீடம் இருக்கு. சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விதிமுறை அவன் தன்மேலே வகுத்து கொள்றானோ அவனுக்கு நூத்துக்கு நூறு சுதந்திரம் இருக்குங்கிறது ஆர்ட் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ். அது மட்டும் இல்லை, he can profess and propagate. இன்னொரு மனிதன் கூட நீ வாப்பா, நீயும் கிறிஸ்டின் ஆயிடு, நீயும் இந்து ஆயிடு, நீயும் முஸ்லிம் ஆயிடுன்னு சொல்றதுல கூட அவனுக்கு சுதந்திரம் இருக்கு. அது வந்து வலுக்கட்டாயமா பண்ண முடியாது. ஆனா அதை பத்தி பேசுறது டு ப்ரொஃபஸ் அண்ட் ப்ராபகேட் பண்ணலாங்கிறது ஆர்டிகல் இருபத்தஞ்சு, ஒரு பேசிக் கான்ஸ்டியூஷன். இப்போ நான் அதை வந்து ஒருத்தர்கிட்ட சொல்றேன், அந்த டுவெண்ட்டி ஃபைவ் படி என் மனசாட்சி படி நான் வந்து ஒரு இந்துவாக நான் வந்து பாலை குடிப்பேன். ஆனா வந்து இந்த பீஃப் கொழுப்பு, மாட்டு கொழுப்புங்கிறது ஒரு மாடை வந்து வெட்டி கொன்னுட்டு நாங்க புனி புனிதமா நினைக்கிற ஒரு விலங்கை வந்து வெட்டி சாத்தி அந்த வந்து அந்த மா அந்த மாண்ட பிறகு அதோட கொழுப்பு எடுத்து போடுறது ஒண்ணு, தினந்தோறும் அதோடைய பால் எடுக்கிறது இன்னொரு மேட்டர். பர்சனலி இன்னொரு பர்சனல் மேட்டர் என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு வீகன். நான் அந்த அந்த அனிமல் புரோட்டீன் அந்த பால் கூட நான் குடிக்க மாட்டேன். அதே மாதிரி ஒரு லெதர் பெல்ட் இல்லை லெதர் ஷூ போட்டால் மட்டும் நான் ஒரு பெரிய ஒரு அப்பாட்டக்கரை அது மாதிரிலாம் நினைக்கிறதே இல்லை. லெதர் நான் I don't follow, but again I follow article twenty five. யாரையும் நீங்கள் ஏன்டா அப்படி இருங்க நான் சொல்ல மாட்டேன். பட் இன்னொருத்தர் அது மாதிரி நினைக்கும் பொழுது பதினாறாம் நூற்றாண்டுல வால்டேர் சொன்னார், நான் உன்னுடைய அபிப்பிராயத்துக்கு முரணாக நினைப்பவன், ஆனால் அந்த அபிப்பிராயத்தை நீ சுமத்து செல்வதற்கு உனக்காக என் உயிரையும் விட்டு நான் போரிடுவேன். I will even fight with my life to defend your right to have that opinion with which I don't believe. அது ஜனநாயகம், அது கருத்து சுதந்திரம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த வலைதளங்கள்ல போயிட்டு இருந்தேன். நிறைய பேர் கொச்சப்படுத்துற மாதிரி எழுதினாங்க, ரொம்ப புண்படுத்துற மாதிரி எழுதினாங்க. அதுல நான் பார்த்ததுல வந்து அந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா வந்த பேர்ல பேரை பார்த்துருந்தேன். அதுல யாருமே இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் சொல்றதுக்கு. எல்லாமே அறிவழகன், ஆண்டழகன், அன்பழகன் எல்லாம் நம்ம ஆளுங்க தான். இந்துஸ் இந்துஸ் தான், அவர் ஹிந்து நேம்ஸ் வச்சு தான் எழுதுறாங்க. ரொம்ப அசிங்கமா ட்ரோல் பண்ணி மீம் பண்ணி, டே நீங்க வந்து கொன்னீங்கல்ல ஆளுங்களை பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு, இப்ப பாருங்க நீங்க அதே சாப்பிட்டு ஒழிங்க, அது ஒழிஞ்சிருக்கீங்க. அது வந்து எப்பேற்பட்ட ஒரு லேக் ஆஃப் சென்சிட்டிவிட்டி. இன்னொரு ஒரு சேனல்ல கூட இப்பதான் நான் சொன்னேன் நான் சொன்னேன் இதுவே இன்னொரு ஒரு தர்மமாக இருந்தால், சம்பந்தப்பட்ட விலங்கு வேற விலங்காக இருந்தால் இவர்கள் இது மாதிரி பேசியிருப்பாங்களா? இதே பிரகாஷ்ராஜ் ஒரு த ஒரு தர்மத்தை மீண்டும் மீண்டும் கொச்சப்படுத்துற மற்றபடியே நண்பனாக இருக்கிற பிரகாஷ்ராஜ், இது வந்து இன்னொரு ஒரு ம தர்மமும் இன்னொரு ஒரு விலங்கும் இருந்தால் இப்படி அவர் எழுதியிருப்பாரா அவரு? அல்லது எல்லாருக்கும் ஒரு டார்லிங்கா இருக்கிற சிவகுமார் பையன் கார்த்தி தான் இவ்வளவு கேஷுவலா பேசியிருப்பாளா? உங்களை என்ன மாதிரி சொல்லலாம் இழுக்காங்கிற ஒரு ஒரு விஷயம் நினைச்சுதானே இப்படி பண்றாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல விவேகானந்தர் வந்து ஒரு கடிதாசு எழுதுறாரு, ஒரு பெரிய ஆன்மீக அலை இந்த உலகம் எங்கும் போகும், அந்த அலை தமிழ்நாட்டில் இருந்துதான் கிளம்பும், குறிப்பாக மெட்ராஸ். அப்ப சென்னை இல்லவே இல்லையே, it will start from the shores of மெட்ராஸ்னு அவர் எழுதினார். விவேகானந்தர் வந்து அப்பேற்பட்ட ஒரு மனிதர், அப்பேற்பட்ட ஒரு ஞானி. அவர் சொல்லியிருந்தா அதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கும். ஒருவேளை சாதம் இரண்டால் போல இது மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்மளை கொச்சப்படுத்த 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 அந்த ஆன்மீக அலை வந்து ஒவ்வொரு துளியா சேர்ந்து ஒரு பெரிய சுனாமியாக அலையை அடிக்கலாமோ. இப்ப இன்னொரு டக்கு இன்னொரு எடுத்துக்குவாங்க. இதோடைய ஃபால் அவுட் என்ன இருக்குன்னா, ஒரு ஹிந்து தர்மத்தை சேர்ந்த ஒரு மாட்டு பண்ணையில நிச்சயமா இதுல இது மாதிரி இந்த கலப்படம் நடந்திருக்காது.
ஒவ்வொரு தர்மத்துக்கும் ஒரு சில ஆகம வழிகள், ஒரு சில நியம வழிகள் இருக்கு. அந்த வழிகள் யாருக்கு தெரியும்? அந்த தர்மத்தை சம்பந்தப்பட்டவங்க. தேர்ஃபோர் அவங்க தான் சரியான ஆட்கள். அதை வந்து எல்லாருக்கும் அவங்க சப்ளை பண்றதுக்கு. ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் வந்து இங்க அரசியல்ல இறங்க விரும்பல. ஏன்னா அரசியல்னால இறங்கணும், அது மேம்படுற விஷயம் இல்லை. அது வந்து வேற ஒரு மதம் சார்ந்த ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல காலம் தமிழர்களுக்காக கொடுத்தாங்கன்னு நான் சந்தோஷப்படுறேன். அங்க ஒரு கதைக்குள்ள உபகதை மாதிரி பாருங்க, வேற யாரும் கட்டுக்கதையா அது ஏஆர் வந்து அப்துல் ரஹீம் இது சொல்லி பல ஆஹ் இஸ்லாமிய சகோதரர்களோட பேரை கொடுத்திருந்தாங்க. அதுவும் தப்பு. நான் என்ன சொல்றேன், ஹிந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, எந்த மதத்திலும் நம்பிக்கை இல்லாதவனா இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு உண்டான சில வழிமுறைகளை வந்து அதோட ஒத்து போகாம சப்ளை பண்ண முயன்றது தப்பு. அந்த பர்டிகுலர் பேட்ச்ல மக்கள் கிட்ட நான் சொல்ல விரும்புறேன், அவங்க சப்ளை பண்றதுக்கு முன்னால பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி ரிஜெக்ட் ஆகி பத்து ட்ரக்ல நாலு ட்ரக் ரிஜெக்ட் ஆகி அந்த நாலு ட்ரக்ல வந்த டிஎல்சி, அதாவது thin layer chromatography chemical study தான் இது. நீங்க இன்னொரு விஷயம் கூட சொல்றேன், இந்த தின் லேயர் குரோமட்டோகிராஃபி நிச்சயமா எது அனிமல் ஃபேட், பீஃப் ஃபேட்டுடைய அதோடைய குரோமட்டோகிராஃபிக் அனாலிசிஸ் வேற மாதிரி இருக்கும், பாலுடைய குரோமட்டோகிராஃபி அனாலிசிஸ் வேற மாதிரி இருக்கும். எவ்வளோ ஒருத்தன் வந்து நடுவில் வந்து கத்திக்கிட்டு இருக்கானுங்க, இதுல இல்லை இல்லை அந்த அந்த மாட்டோடைய பாலை வச்சு பார்த்து தான் அனிமல் ஃபேட். ஏண்டா டேய், இவங்கெல்லாம் வாத்து மடையிறாங்களா? ஆ, அவங்களுக்கு தின் லேயர் குரோமட்டோகிராஃபிங்கிற ஒரு கெமிக்கல் ப்ராசஸ் செயல்முறை அவங்களுக்கு தெரியாதா? எது அனிமல் ஃபேட்டு, எது அனிமல் மில்க்னு அவங்களுக்கு தெரியாதா? மில்கில் வர்ற ஃபேட் என்ன? மில்கில் இருக்கிற ஃபேட் வந்து ஃபோர் பர்சன்ட் எயிட் பர்சன்ட், வேற இது மாதிரி இது வந்து வரும்பொழுது eighty nine percent ninety nine percent இருக்கும். அது மாதிரி எந்த வித மில்க்லையும் எயிட்டி நைன் நைன்டி பர்சன்ட்லாம் இருக்காது. ஸோ அதெல்லாம் வச்சு அது எந்த இடத்துல அந்த எஸ் ஃப்ராக்ஷன் வருதோ அதை வச்சு தான் சொல்லுவாங்க. பீஃப் டாலோன்னா தோலுக்கு அடியில் இருக்கிற கொழுப்பு, குறிப்பிட்ட அந்த கொழுப்புக்கு வந்து ஒரு குரோமட்டோகிராஃபிக் ஒரு ஒரு அளவு இருக்கு. அந்த அளவு அதுல சேர்த்ததுனாலதான் அவன் ரிசல்ட் கொடுக்குறான். அவனுக்கே இந்த ஆளுங்க கற்றுக் கொடுக்குறாங்க, திருநெல்வேலிக்கு அல்வா கொடுக்குறாங்க நம்ம ஆளுங்க. ஸோ தயவுசெய்து மக்கள் வந்து இந்த சில சில பல வலைத்தளங்கள் அது வந்து வைரலாக வேற போயிட்டு இருக்கு. அவங்க தப்பா டெஃபினட்டா கலப்படம் செய்ய முயன்று இருக்காங்க, இந்த பேட்ச்ல மாட்டிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், இது மாதிரி எவ்வளவு பேட்சிங் பண்ணாங்களோ, எவ்வளவு போச்சோ, எவ்வளவு பாவம் தெரியாம எழுமலவாடா எழுமலவாண்டான்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம ஆட்கள் வந்து அங்கே மொட்டை அடிச்சுக்கிட்டு லட்டு வாங்கிட்டு அது தின்னு இருக்காங்களோ, அது அவங்களுக்கு பாவமா வராது. ஏன்னா தெரியாம அது பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஆனா அதை சேர்த்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து அது ஒரு கர்ம வினையில் அது பாவமா இருக்கும். அஃப்கோர்ஸ் இது ஒரு ஸ்கூல் இல்லை, ஸோ நான் கர்ம வினை பாவம்னு ஃப்ரீயா சொல்லலாம், இல்லை அது வேற சொல்லிட்டு ஏதாவது கேஸ் கேஸை போட்டுருவானுங்க. ஸோ அவங்களுக்கு நிச்சயமா கர்ம வினை வினையில அது பாவம் தான். தெரியாத ஒரு ஒரு மதத்தை சார்ந்தவங்களுக்கு இது மாதிரி சேர்ந்தது, இது மாதிரி சேர்த்து விட்டு கலப்படம் செஞ்சு அதில் மாற்றுறது ரொம்ப தப்பான விஷயம். அது உடனே அதை எடுத்துருக்கணும். அது ஒரு வாட்டி தான் சார் பண்ணேன், ஏன் ஒரே வாட்டி தான் கற்பழிச்சேன்னு சொன்னா விட்டுருவாங்களா? ஒரு வாட்டி தான் கொலை பண்ணேன்னா விட்டுருவாங்க. I think it is to be firmly dealt. அது number one. Number two, Prakash Raj, Karthi. Karthik இதெல்லாம் கிண்டல் ஆச்சா? ஏன் கார்த்திகேயன் வேற மதமும் வேற விலங்கும் பயன்படுத்தி இது மாதிரி ஜோக் அடிக்க சொல்லுங்க, கூரை போட்டுருவாங்க. ஸோ அந்த பயம் இருக்குல்ல ஒரு சில மதங்களுக்கு, பயம் வேணாம், மதிப்பு இருக்கட்டுமே. ஏன் உங்களுக்கு மெஜாரிட்டி பார்த்து கார்த்திக் கார்த்திக் கியூட்டா இருக்கான், சிவகுமாரோட பையன் இன்னும் சூர்யாவுக்கும் கியூட்டா இருக்கான்னு லட்சக்கணக்கா கோடிக்கணக்கான வந்து பாக்குறாங்களே, அவங்க எல்லாம் வர்ஷிப் பண்ற ஒரு திருப்பதி தான். அந்த தர்மத்துக்கு கொஞ்சம் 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 மதிப்பு கொடுங்க. உங்களுடைய ஃபேன்ஸோடைய பெரும்பான்மையர் அவங்க இருக்காங்கன்னா அது கொஞ்சம் ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க. அல்லது பிரகாஷ் ராஜ், இது போல எந்த மதத்தையும் நீங்க எல்லாம் கொச்சப்பட தேவையில்லை. இதெல்லாம் நம்ம வந்து சின்ன வயசுல வந்து அறம் செய்ய விரும்ப ஆறுவது சினம் எழுது கரவேல்னு சொன்ன ஆத்திச்சூடியை படிச்ச எந்த ஒரு நல்ல தமிழனுக்கும் எல்லா மதமும் சம்மதம், எம்மதமும் சம்மதம் என்கிற கோட்பாடு யாரும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு நினைக்கிற ஒவ்வொரு நல்ல தமிழனுக்கும் இது நம்ம பாடம் எடுத்து கத்துக் கொடுக்க தேவையில்லை. இதை வந்து பயன்படுத்தி இதை தூண்டி விட்டு ஒரு சில அரசியல் துருவங்களுக்கு வந்து நம்ம வந்து சிங்சக் அடிக்கிற போல நடக்கிறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா நீங்க கூட பார்த்தா கண்ணாடி போட்ட கார்த்தி மாதிரி தான் இருக்கிறீங்க தம்பி.
ஜி. கார்த்திக்னு என்னை சொன்னதுக்கு நீங்க கெட்ட வார்த்தையிலேயே என்னை திட்டி இருக்கலாம் ஜி.
இப்படி எந்த ஒரு தமிழனும் உங்களை பத்தி சொன்னா உங்ககிட்ட தான் சொல்றேன் மிஸ்டர் கார்த்திக், ஜப்பான் கிப்பான் போன்ற படங்களை நடித்தவர், இது மாதிரி ஒரு ஒரு தமிழ் உணர்வு உள்ள ஒரு ஒரு இளைஞர் உங்களை பத்தி பேசுறேன்னா அது எந்த அளவுக்கு மக்கள் மனசுல பாதிப்பாயிருக்குன்னு உங்களுக்கு நினைக்கணும். எந்த ஒரு ஃபிலிம் ஆக்டரா இருந்தாலும் என்ன பண்ணி நீங்க சொல்லிட்டு போகலாம், ஐயோ பிரகாஷ் ராஜ் கார்த்தி நம்மளாம் விரல சப்பிட்டு இருக்கணும், அந்த காலம்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால. இது ஜனநாயகம், சமூக நீதியில நம்பிக்கை இருக்கு. யார் எது சொன்னாலும் அது நீங்க அக்கௌண்டபிளா இருக்கணும். அது அந்த கணக்கு நாங்க கேட்போம், அதை நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். இங்க இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். ஒரு ரொம்ப கேனத்தனமான ஒரு கெட்ட தன்மை மனிதர்களுக்குள்ள இருக்கு. அதுக்கு பேரு விக்டிம் ஷேமிங். நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு பாலியல் பலாத்காரத்துக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏய் அவன் வந்து எல்லாம் காட்டிக்கிட்டு நடந்திருப்பா, அதனால தான் அவங்க பண்ணாங்க. அதாவது பாவம் அந்த பொண்ணு, அந்த விக்டிம் எடுத்துட்டு போய் விக்டிம் ஷேம் பண்ணுவாங்க. அதே போல இந்த கதையில யாரு வந்து அந்த மாட்டு கொழுப்பையோ மீன் கொழுப்பையோ கலக்க வந்து அவங்க முயன்றாங்களோ அவங்கள விட்டுட்டு அதை சாப்பிட்டவங்க, ஐ கண்ணா லட்டு தின்னு வாரியா, நீ வந்து சாப்பிட்ட பத்தியா, நீ வந்து மாடு மாடுன்னு சொன்ன பத்தியா, நீ சாப்பிட்டேன்னு சொல்லி அந்த விக்டிம் ஷேமிங்கிறது உளவியல்ல வந்து ஒரு எஸ்கேபிஸ்ட் டெண்டன்சி. அதாவது ஒருத்தனுடைய பொறுப்பு வந்து அவன் உணர்ந்துடுறான் அவன் தப்பு பண்ணான்னு, ஆனா அதை வந்து மறைக்கிறதுக்கு ஏய் அவதான் நான் காட்டிட்டு வந்தான்னு சொல்றது, அல்லது இவன் தான் பண்ணிட்டு வந்தான்னு சொல்லி இவங்களை கொச்சப்படுத்துறது உளவியல் படி விக்டிம் ஷேமிங். விக்டிம் ஷேமிங்கிறது வெந்த புண்ணுல வந்து வெந்நீரை பாய்க்கிற மாதிரி தான். இதை நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. இந்த குறிப்பிட்ட விவகாரத்துல நிறைய விக்டிம் ஷேமிங்கும் நடந்துச்சு தமிழ்நாடுல. அதுவும் குறிப்பிட்ட நீங்க இந்த ஒரு தர்மத்தை மட்டும் பார்த்து நீங்க பார்த்து மாடை சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க என்ஜாய் பண்ணுங்க சொல்லி சொல்றது வந்து ரொம்ப நம்ம வந்து ஒரு மதத்தை கொச்சைப்படுத்துறது வந்து ரொம்ப ஒரு கெட்ட நீச்சத்தன்மை இன்னும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். புலால் அருந்தானே கை கூப்பி எல்லா உயிரும் தொழும்னு வள்ளுவரே எழுதியிருக்காரு. ஸோ ஒவ்வொருத்தருடைய சாய்ஸ். அதுக்கு எல்லாரும் நீ யாருமே புலால் சாப்பிடக்கூடாதுன்னு நாங்க சொல்லல. புலாலை விரும்பாதவர்களுக்கு, மாட்டு இறைச்சியை விரும்பாதவர்களுக்கு, ஆனா பாலை விரும்புபவர்களுக்கு அந்த இறைச்சியை கொடுக்க முயல்வது அரசியல் சாசனம் படி ஒரு குற்றம் என பொதுவெளியில் நான் வைக்க விரும்புகிறேன். அவ்வளவுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.